இந்த காணொளியை புதிதாக பார்க்க வந்த பார்வையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த தொடரை காண்பதற்கு முன்பாக நமது சேனலில் இதற்கு முன்னால் போட்ட ராமாயண பாகங்களை முழுமையாக பார்த்துவிட்டு வந்து இந்த காணொளியை பார்த்தால் புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்கும். சரி, இப்பொழுது இந்த பதிவை தொடரலாம். யாகத்துக்கு அரக்கர்களால் ஏற்பட்ட இடையூறு நீங்கிய உடனே முனிவரும் தம் யாகத்தை நன்கு முடித்தார். ராமனை விஸ்வாமித்திர முனிவர் புகழ்ந்து பாராட்டினார். ராமன் முனிவரிடம் வேள்வி முடிந்துவிட்டது, இனி நான் என்ன செய்ய வேண்டும் என வினவ முனிவர் கூறினார். ராமா, நீ செய்வதற்கு அரியது என்று ஒன்றுமே இல்லை. எனினும் உன்னால் முடிய வேண்டிய காரியங்கள் சில உண்டு. அவற்றை பிறகு பார்க்கலாம். இப்போது முதலில் மிதிலைக்குச் செல்வோம். அங்கு ஜனக மகாராஜன் செய்யும் வேள்வியை காண்போம் என கூற மூவரும் மிதிலை நோக்கி புறப்பட்டனர். சித்தாசிரமத்திலிருந்து புறப்பட்ட அம்மூவரும் சோனை நதிக்கரையை அடைந்தனர். இந்த நதி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி ஓடும் ஆறு. அங்கு சென்றடையும் போது மாலை நேரம் வந்தது. சோனை நதிக்கரையில் இருந்த ஒரு சோலையில் மூவரும் அன்றிரவை கழித்தனர். மறுநாள் மூவரும் நடந்து சென்று கங்கை கரையை அடைந்தனர். அப்போது ராமன் முனிவரிடம், தந்தையே, இந்த மாபெரும் கங்கை நதியின் சிறப்பினை எனக்குச் சொல்லி அருள்வீராக எனக் கேட்க முனிவரும் சொல்லலானார். ராமா, ஒரு காலத்தில் சகரன் எனும் பேரரசன் இப்புவியை ஆண்டு வந்தான். அவனுக்கு இரண்டு மனைவியர். ஒருத்தி விதர்ப்ப தேசத்தைச் சேர்ந்தவள். அவள் பெயர் விதர்ப்பை. இவளது இயற்பெயர் கேசினி என்பதாகும். இளையவள் சுமதி. இவள் காசிப முனிவருக்கும் வின்னதை என்பாளுக்கும் மகளாக பிறந்தவள். காசிபரின் தவத்தினால் முதல் மனைவிக்கு வம்ச விருத்திக்கு ஒரு மகனும் இளையவளிடம் வலிமை மிக்க அறுபத்தினாயிரம் புதல்வர்களும் பிறப்பார்கள் என வரம் அருளினார் பிருகு முனிவர். அதன்படி முதல் மனைவியான கேசினிக்கு, அதாவது விதர்ப்பைக்கு அசமந்தன் என்னும் மகன் பிறந்தான். சுமதியின் கருவில் சுரைக்காய் வடிவில் ஒரு மாமிச பிண்டம் தோன்றி வெடிக்க அதிலிருந்தும் அறுபதினாயிரம் புதல்வர்கள் தோன்றினார்கள். அசமந்தன் கொடுமனம் கொண்டவன். சிறு பிள்ளைகளை ஆற்றில் விட்டெறிந்து கொள்வான். அவனை தந்தை காட்டிற்கு துரத்தி விட்டான். காட்டில் அவன் தவம் செய்து இறந்த குழந்தைகளை மீட்டு விட்டான். ஒருவர் அஸ்வமேத யாகம் செய்துவிட்டால் இந்திர பதவி அடைவர். எனவே இந்திரன் அஸ்வமேத யாகம் யார் செய்தாலும் அதை கலைத்து விடுவான். தேவர்கள் யார் இந்த யாகம் செய்தாலும் இந்திரனுக்கு தகவல் கொடுத்து விடுவார்கள். இவ்வாறு இருக்க கேசினி மற்றும் சுமதியின் கணவனான சகரன் அஸ்வமேத யாகம் செய்ய முயலுகிறான். தேவர்கள் அந்த செய்தியை இந்திரனுக்கு தெரிவிக்க அவன் யாக குதிரையை பாதாளத்தில் கொண்டு போய் மறைத்து வைத்தான். அதே சமயம் அங்கே கபில முனிவர் என்பவர் தவம் செய்து கொண்டிருந்தார். கபில முனிவர் தவம் செய்யும் பாதாளத்தில் கொண்டு போய் யாக குதிரையை இந்திரன் மறைத்து வைக்க காரணம் என்ன தெரியுமா?
கபில முனிவர் யோகம் கலைந்து கண் விழித்து பார்க்கும் போது எதிரில் உள்ளோர் எரிந்து சாம்பராகி விடுவர். சகரனும் அவனது பிள்ளைகளும் முனிவரின் கண்களில் பட்டு எரிந்து போகட்டும் என்று இந்திரன் இந்த சதி செய்தான். குதிரையை காணாததால் சமரனின் பிள்ளைகள் பாதாளத்திற்கு சென்று தேடுகிறார்கள். அங்கே கபில முனிவரின் அருகில் குதிரை இருக்க கண்டு அவர்தான் திருடினார் என்று எண்ணி அவரை வசைப்பாடுகின்றனர். கபில முனிவர் கண் விழித்து பார்த்தார். அந்த அறுபதினாயிரம் பிள்ளைகளும் எரிந்து சாம்பலாகினர். சகரனுக்கு செய்தி போகிறது. மன்னன் சோகத்தால் வருந்தி தன் மகனுடைய மகனான, அதாவது சகரனின் பேரன் அஞ்சுமானை அழைத்து, அவர்கள் இறந்ததால் வேள்வி நின்றுவிட வேண்டுமா என வினவுகிறார். அஞ்சுமான் நிலைமை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு கபில முனிவர் இருக்குமிடம் செல்கிறான். கபில முனிவரின் ஆசிரமம் இருக்குமிடம் சென்ற அஞ்சுமான் சகரபுத்திரர்கள் எரிந்து போன சாம்பல் மேட்டை பார்க்கிறான். முனிவரிடம் சென்று வணங்கியதும் அவர் நடந்த விவரங்களை சொல்லி குதிரையை அழைத்து போக வேண்டுகிறார். பின்னர் முனிவரின் அனுமதியுடன் குதிரையை அங்கு இருந்து அழைத்து செல்கிறான். குதிரை வந்ததும் சகரன் யாகத்தை செய்து முடித்தான். பின்னர் சகரன் அஞ்சுமானிடம் ஆட்சியை கொடுத்துவிட்டு தவம் செய்வதற்காக வனம் சென்றான். அஞ்சுமானுடைய மகன் திலீபன் ஆவான். திலீபனுடைய மகன் பகீரதன். இந்த பகீரதன் தன் முன்னோர்கள் சாம்பலாகிவிட்டார்கள் என்பதால் அவர்கள் நற்கதி அடைய வேண்டி அரும் தவம் ஆற்றினான். பகீரதன் நாட்டை ஆண்டு வரும்போது வசிஷ்ட முனிவர் அவன் முன்னோர்களின் வரலாற்றை எடுத்துரைத்து அவர்கள் நற்கதி அடைய ஒரு உபாயத்தை எடுத்துரைத்தார். அவர் அரசனை நோக்கி, அரசே, நீ நெடுங்காலம் பிரம்மனை நோக்கி தவம் செய்தால் உன் எண்ணம் கைகூடும் என்றார். உடனே பகீரதன் ஆட்சியை தன் அமைச்சர்களிடம் ஒப்புவித்துவிட்டு தவம் செய்யச் சென்றான். நல்ல ஆலோசனைகளை வழங்குபவனை சுமந்திரன் என்று அழைப்பார்கள். அவனது அமைச்சனின் பெயர் சுமந்திரன். அவனிடமே ஆட்சியை ஒப்படைத்தான். பின்னர் பகீரதன் இமயமலைச்சாரலுக்குச் சென்று பதினாயிரம் வருடம் தவம் செய்தான். பிரம்மதேவன் அவன் முன்பு தோன்றி, நின் தவத்துக்கு மகிழ்ந்தேன். உனது முன்னோர்கள் கபில முனிவரின் கோபத்தால் இறந்தனர். அவர்கள் நற்கதி அடைய வேண்டுமாயின் ஆகாய கங்கை பூமியில் இறங்கி ஓடி இறந்தவர்களின் அஸ்தியின் மீது படியுமானால் அவர்கள் நற்கதி அடைவார்கள் என்று கூறினார். இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்தடுத்த காணொளியில் மீதமுள்ள பாகங்களை தொடர்ச்சியாக காணலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.